வணக்கம் அவர்களே. இலங்கையில பிரதமராக பதவியேற்றிருக்கின்ற ஹரணி அனுர இந்த புதிய அரசாங்கம் சிறைகள் ஆட்களை அடைப்பதை விட மாற்று தண்டனை முறைகள் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்ன மாற்று கருத்து அப்படின்னு சொன்னா, ஐரோப்பிய நாடுகளில் காணப்படுவது போல சிறையில வந்து நேரடியாக மக்களை வந்து, அதாவது குற்றவாளிகளை சிறைக்குள்ள அடைக்கிறதை விட மாற்று தண்டனைகள் வந்து அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த முறைகள் வந்து குற்றவாளிகளை வந்து சீரமைக்கிறதுக்கும் சமூகத்தில் மீண்டும் அவைகளை இணைக்கிறதுக்கும் உதவும், அது அதிகமாக உதவும் சொல்லி சொல்லப்படுகிறது. காரணம், ஒரு தடவை வந்து ஒரு பிளவு விட்டுட்டார், ஒரு குற்றம் செய்துட்டார் சொன்னால் அதுக்குரிய அவர் குற்றவாளியாக கருதப்பட்டு தண்டனை கொடுக்கப்படுகிறது. ஆனால் தண்டனை வந்து சமூகத்திலிருந்து அவர் ஒரு சிறைக்குள்ள ஒதுக்கப்படாது, ஒரு சிறிய சிறைக்குள்ள அவர் அடைக்கப்பட்டு தான் அந்த காலம் வந்து இருக்கும். அவருக்கு 6 மாசமோ 2 வருஷமோ அவர் அங்கதான் இருக்க போறார். திருப்பி அவர் சமூகத்தில் திருப்பி கொண்டு வந்து அவரை சேர்க்கலாம்னு சொன்னா கஷ்டம், தண்டனை காலம் முடிய. அவர் திருப்பவும் வந்து குற்றம் செய்யறது, அதாவது ஏற்கனவே செய்த குற்றத்தை விட அதிகமான குற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் தான் அங்கே இருக்கிறது. காரணம், இந்த தண்டனைகள் சிறைகளுடைய அந்த இயல்பு வந்து அந்த மாதிரி தான் ஒரு மனிதனை வந்து செதுக்கிடும். ஆனால் ஐரோப்பாவில் வந்து அந்த உளவியல், மனித உளவியலை வந்து ஆழமாக படித்து அவர்கள் வந்து அந்த தண்டனை காலத்தை அங்கே குறைச்சி போட்டு வெளியில வந்து விட்டுருவார்கள். ஆனால் வந்து ஒரு கண்காணிப்பில் இருக்கிற மாதிரி செய்து கொள்வார்கள். அது வெறும் கண்காணிப்பாண்டா கேட்டால் அப்படி ஒன்றும் இல்லை, அது குற்றங்களை பொறுத்து அந்த கண்காணிப்பு வந்து அமையும். அதே மாதிரி சில சமூக சேவைகளில் வந்து ஈடுபடுற மாதிரியும் வந்து அவர்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்வார்கள். சில இடங்கள்ல வேலைகளை வந்து கொஞ்சம் கடினமான தோட்ட வேலைகள், வேறு வேலைகளை வந்து தேவை வந்து குற்றவாளிகளை கொண்டு செய்விக்கிற மாதிரி கூட செய்து கொள்வார்கள். இந்த மாதிரியான விடயங்கள் தான் வந்து இலங்கையில வந்து செய்யறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக, அதாவது இந்த புதிய ஆட்சியில செய்யறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையில அது நல்லம். அதை விட வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்குடைய கொள்கைகளின் பால் அது வந்து ஒரு சரியான விடயமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சொல்லி சொன்னா, அனுரா பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து சும்மா வச்சு சாப்பாடு கொடுக்குறத அவருடைய கொள்கை சித்தாந்தம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவரிடம் வந்து ஒரு வேலையை வாங்கி அதுக்கு வந்து அவர் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு குற்றம் செய்து ஒரு சிறைக்கு போனால் வந்து அவர் சிறையில் சும்மா ஏதோ சாப்பிட போறார், அது பெரிய ஒரு இதாக போகாது. ஆனால் அதே அவ்வளவு குற்றம் செய்கிற பேர், ஒரு சிறைக்கு இருக்கிற அவ்வளவு பேரையும் ஒரு பெரிய தோட்டத்திலேயோ அல்லது பெரிய வயல்வெளியிலையோ வந்து கொண்டு வேலைக்கு வச்சு அவையில வேலைக்கு அவைய கொடுக்குற சாப்பாட்டுக்கு வந்து சாப்பாட்டுக்கு மேலால வேலையை வாங்கி போட்டு அவைய குற்றத்துக்குரிய தண்டனையும் கொடுத்த மாதிரி இருக்கும். வேலையால் வந்து அவை செய்கிற வேலையால் நாட்டுக்கு ஒரு பெரிய இது வந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதான் உண்மையில அவைண்ட அந்த நோக்கங்களாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. இது வந்து அவையிட்ட அது எங்களை பொறுத்தவரைக்கும் சிறை தண்டனைன்றதை தாண்டி இது குற்றவாளிகளுக்கு மட்டும்தான் கொடுபடுமான்றதை தாண்டி இது ஒரு தண்டனை இல்லை. முதல் விஷயம். சாதாரணமாயே ஜேவிபி, அதாவது அனுரகுமார திசாநாயக்கருடைய கொள்கைகளின்படி இது வந்து நாடு முழுவதுமே அமல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வேறொரு முறையில் கிட்டத்தட்ட கோட்டாவும் அது சம்பந்தமாக சில விடயங்களை ரை பண்ணி இருந்தவர். ஆனால் அவரால் செய்ய முடியாமல் போனது. அனுரா வந்து கட்டாயம் அதை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணம், தற்சார்பு பொருளாதாரம் வந்து கட்டியெழுப்பப்படும் அப்படின்றதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அவையுடைய பொருளாதார இதன்படியும் அதுவும் கட்டாயம் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லித்தான் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துல இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.